Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 4ஆம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற குறிப்பிட்ட நேரத்துல உங்க கையில நீங்க இதை எழுதிக்கிட்டாலே போதும், பெட்டி பெட்டியா பணமும் தங்க நகையும் சேர ஆரம்பிக்கும். நீங்களே நினைச்சா கூட பணம் வர்றதையும் தங்கம் சேர்றதையும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு பண வரவும் தங்க நகையும் உங்ககிட்ட சேர ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இந்த நாள் அதிசக்தி வாய்ந்த நாள்னு நான் சொன்னேன். அது என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு சனிக்கிழமை. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா திரி புஷ்கர யோகம் இருக்கு. இந்த திரி புஷ்கர யோகத்தை பத்தி போன ஏப்ரல் மாசத்திலேயே ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். திரி புஷ்கர யோகம்னா ஒரு சில கிழமையோட ஒரு சில திதிகளும் ஒரு சில நட்சத்திரங்களும் சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை தான் திரி புஷ்கர யோகம்னு சொல்றோம். திரின்னு சொல்லும் போதே மூணுன்ற அர்த்தம் வரும். அப்போ கிழமை, நட்சத்திரம், திதி இது மூணும் சேரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த திரி புஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நாள்ல நேரத்துல நாம என்ன செயலை செய்யறோமோ அது 3 மடங்கா திரும்ப திரும்ப நாம செய்வோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த நேரத்துல நாம தங்க நகை வாங்கினோம்னா திரும்பியும் 3 முறை தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் நமக்கு ஏற்படும். இந்த டைம்ல நாம கடனை வாங்கிட்டோம்னா திரும்பி திரும்பி 3 முறை கடன் வாங்கக்கூடிய அமைப்பு தான் நமக்கு ஏற்படும். அதனாலதான் நம்ம பெரியவங்க ஒவ்வொரு செயலையும் நேரம் பார்த்து காலம் பார்த்து செய்யணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் நம்ம சேனல்லையுமே அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, இன்னைக்கு திரிபுஷ்கர யோகம் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த திரிபுஷ்கர யோகத்தோட சேர்த்து இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கு. இன்னைக்கு சித்திரை மாசம் 21ஆம் தேதி. இந்த 21ல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்னையும் நாம சேர்க்கும் போது நமக்கு 3ங்கிற நம்பர் வரும். இந்த திரிங்கிற வார்த்தையோட அர்த்தமும் 3 தான். அடுத்ததா இந்த 3ங்கிற நம்பர் குரு பகவானுக்கு உகந்தது. குரு பகவான பொன்னவன்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படணும்னா நம்ம ஜாதகத்துல குரு பகவான் பலமா இருக்கணும். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில குரு பகவானுடைய பார்வை நம்ம மேல படுறதுக்கு இந்த நாள்ல இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு உறுதுணையா இருக்கும். இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய டைம்ல நீங்க செய்யக்கூடாத செயல்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தயவு செஞ்சு இந்த நேரத்துல கடன் வாங்கிடாதீங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி பர்பஸ் தவிர மற்ற தேவைகளுக்காக, அதாவது ரெகுலர் செக்கப்காக இந்த டைம்ல நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டாம். அதே மாதிரி மருந்து மாத்திரைகள் வாங்குறதையும் இந்த நேரத்துல நீங்க தவிர்த்துக்கோங்க. இப்ப நான் சொல்ற குறிப்பிட்ட நேரம் தவிர இந்த நாள்ல மற்ற நேரங்கள்ல நீங்க தாராளமா மருத்துவமனைக்கு போகலாம், கடன் வாங்கலாம், அதே மாதிரி மருந்து மாத்திரைகளும் வாங்கலாம். அடுத்ததா இந்த டைம்ல எந்த விதமான வாக்குவாதங்களும் சண்டை சச்சரவுகளும் நீங்க வச்சுக்காதீங்க. உங்களை தேடி வீண் வம்பு வந்துச்சுன்னா கூட அமைதியா அதை கடந்து வந்துருங்க. சரி, இப்போ இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய நேரத்துல தங்கம் வாங்குறதுக்கு, பணம் சேர்றதுக்கு நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நமக்கு ஏகாதேசி திதியும் இருக்கு. பொதுவா ஏகாதேசி திதி இருக்கக்கூடிய நாள்ல அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நல்லது. சரி, இப்போ இந்த திரி புஷ்கர யோகம் இன்னைக்கு எந்த நேரத்துல இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நைட்டு 8:39 ஆரம்பமாகி நைட்டு 10:07 வரைக்கும் நமக்கு இந்த திரி புஷ்கர யோகம் இருக்கு. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரத்தை இந்த நேரத்துல நீங்க செய்யுங்க. இப்ப நான் உங்களுக்கு தங்க நகைகள் நம்ம கிட்ட மேலும் மேலும் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு ஒரு சிஜில் சிம்பலையும் ஒரு ஏஞ்சல் நம்பரை பத்தியும் சொல்ல போறேன். சிஜில் சிம்பல்னா நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். பொதுவா தாந்திரீக பொருட்களை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் இந்த மாதிரியான சிம்பல்ஸ் நமக்கு நல்ல ரிசல்ட்டை அதுவும் உடனடியா கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரியான சிம்பல்ஸ், அதாவது பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம வலது பக்க மூலையில தான் பதியும். வலது பக்க மூலையில பதியக்கூடிய விஷயங்கள் நம்ம ஆழ் மனசுல உடனடியா ரெஜிஸ்டர் ஆகும். ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும். அந்த வகையில இந்த மாதிரியான சிம்பல்ஸ் எல்லாமே அற்புதமான ரிசல்ட்டை இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனல்லையுமே நிறைய பேர் பயன்படுத்தி நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா சொல்றீங்க. நம்ம சேனல்ல இது வரைக்கும் நிறைய சிஜில் சிம்பலை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போற சிஜில் சிம்பல் நானே உருவாக்கின சிஜில் சிம்பல். ஏற்கனவே ஒரு வீடியோல இத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நமக்கு என்ன தேவையோ அதுக்கான சிஜில் சிம்பலை நாமளே உருவாக்கிக்கலாம். இதை நான் உருவாக்கினதோட மட்டும் இல்லாம அந்த சிஜில் சிம்பலை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு.
அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணி தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சிஜில் சிம்பலை நிறைய பேருக்கு கொடுத்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கிறனாலதான் இங்க நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ நீங்க வரைய வேண்டிய சிஜில் சிம்பல் ஸ்கிரீன்ல தெரியும். உங்க இடது கை லெப்ட் ஹேண்ட்ல சுக்கிரமேடு இருக்கக்கூடிய பகுதியில இந்த சிஜில் சிம்பலை நீங்க வரைஞ்சுக்கோங்க. சுக்கிரமேடு எங்க இருக்குங்கிறதும் உங்களுக்கு இப்போ ஸ்கிரீன்ல தெரியும். முதல்ல இந்த சிஜில் சிம்பலை வரையறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன திரிபுஷ்கர நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும், அடுத்ததா பெருமாள் கிட்டையும், மகாலட்சுமி தாயார் கிட்டையும், குரு பகவான் கிட்டையும் உங்களுக்கு பணமும் தங்க நகையும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, அடகு வச்ச நகையை நீங்க மீட்கணும்னு நினைச்சீங்கன்னாலும் சரி, இந்த மாதிரியான கஷ்டங்களை சொல்லி பிரார்த்தனை செய்யாம பணவரவு அதிகரிக்கணும், தங்க நகை சேரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய டைம்ல அடகு வச்ச நகைய நாம மீட்கலாம். அதே மாதிரி அடகு வச்ச நகைய மீட்கிறதுக்கான பரிகாரத்தையும் நாம செய்யலாம். அந்த வகையில கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்காகவுமே கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை உங்க கையில வரைஞ்சதுக்கு அப்புறம் அடுத்ததா அந்த சிஜில் சிம்பலுக்கு கீழே இப்ப நான் சொல்ல போற ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பர் என்னங்கிறது உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். 3144, 3144. இந்த ஏஞ்சல் நம்பர் பாத்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்காக மட்டும் இல்லாம டைமண்ட் நகைகள் வாங்குறதுக்காக கூட நாம யூஸ் பண்ணலாம். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா நீங்க வேலை செய்யும் போது இந்த சிம்பல் தானா அழிஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படியே விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உங்க கையை நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். நமக்கு நைட் டைம்ல தான் இந்த திரிபுஷ்கர யோகம் வர்றதுனால நாளைக்கு காலையில வரைக்கும் கூட நம்ம கையில இது இருக்கிறதுனால எந்த ஒரு தவறுமே கிடையாது. சக்தி வாய்ந்த திரிபுஷ்கர யோகம் இருக்கக்கூடிய டைம்ல இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். சிஜில் சிம்பலே நமக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதே மாதிரி இந்த உலகம் ஃபுல்லா இன்னைக்கு ஏஞ்சல் நம்பர்ஸும் நல்ல ரிசல்ட்டை இன்ஸ்டன்டா நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.